ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Mani's view. Bigg Boss 8 Tamil. Bigg Boss 8 தமிழோட கன்ஃபார்ம்ட் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ஸ் யார் உள்ளே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூத் கோமாளியில் கோமாளியாக இருந்த நம்ம சுனிதா தான் மக்களே. சுனிதா வந்துட்டு ஒரு நல்ல டான்ஸர், குக் வித் கோமாளியில் கோமாளியாகவும் இருக்காங்க, சில படங்கள் அங்கங்கே நடிச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு இப்போ ரீசெண்டாக பிரியங்கா மணிமேகலை இஷ்யூவில் கூட அவங்க வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு பிரியங்காக்காக நின்று பேசினாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல பேக் ஃபயர் ஆகிடுச்சு அது. ஸோ அந்த பேக் ஃபயரோட தான் உள்ளே போகிறாங்க. என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? அடுத்த கண்டஸ்டண்ட்டை பார்க்கலாமா மக்களே? வேறு யாரும் கிடையாது, நம்ம விடிவி கணேஷ் சார் தான். அவர் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, அவரே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அவரோட ரியாலிட்டியை காட்டுறதுக்காக, அவர் யாருன்னு காட்டுறதுக்காக பிக் பாஸ் ஷோக்கு வராரு. ஸோ அவர் என்னெல்லாம் பண்ண போகிறான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டைலாக் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருது. இங்கே என்ன சொல்லுது, பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு சொல்லுதா, அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஆனால் ஒரு ஃபன் இருக்குது மக்களே, ஒரு ஃபன்னு கேரண்டியாக இருக்குது. பார்க்கலாம் என்னெல்லாம் பண்ணுறாரு, எத்தனை வாரம் அவர் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த கண்டஸ்டன்ட் வேறு யாரும் இல்லை மக்களே, நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் சீசனில் ஒருத்தவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி டைட்டில் வின்னர் ஆனாங்க. அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் தான் அருண் பிரசாத், பாரதி கண்ணம்மா சீரியல்லேருந்து. அவர் வந்துட்டு சீரியல்லே ரொம்ப பயங்கரமாக எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கொடுத்து நடிப்பார். இப்போ பிக் பாஸ் தமிழில் போயிட்டு என்ன பண்ண போகிறாருன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவருக்கு இனிஷியலாக ஒரு பூம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்து ரெண்டு கண்டஸ்டன்ட் நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். இப்போது ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரே சீரியல் நடித்தவங்க. செல்லம்மா சீரியல் பார்த்துருப்பீங்க. செல்லம்மா சீரியல்லேருந்து அந்த சீரியலுக்கான ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி போகிறாங்க. அவங்க ரியல் லைஃப்லேயும் வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை அப்புறமா நம்ம பேசுவோம். இப்போ அவங்க ரெண்டு பேர் மத்தியில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது மீடியாவில். ஸோ எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Arnav and Anshitha Bigg Boss 8 தமிழில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? அடுத்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க மக்களே, நம்ம விஜய் சேதுபதி சாரோட பொண்ணு. என்னடா விஜய் சேதுபதி சாரோட பொண்ணாக சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? மகாராஜா மூவி பார்த்துருப்பீங்க. மகாராஜா மூவியில் விஜய் சேதுபதி சாருக்கு பொண்ணாக ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க பிக் பாஸ் 8 தமிழில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. என்னடா சின்ன பொண்ணை பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறியேன்னு கேட்குறீங்களா? அவங்க சின்ன பொண்ணுலாம் இல்லை மக்களே, அவங்களுக்கு வந்துட்டு 19 இயர்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்துட்டு பிக் பாஸ் 8 தமிழில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அவங்க சில இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் கூட அவங்க வந்துட்டு விஜய் சேதுபதி வந்து சாரை வந்துட்டு அப்பா அப்பான்னு மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ உள்ளே போயும் அவங்க வந்துட்டு அப்பான்னு தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அவங்களோட பொண்ணுன்ற மாதிரி சொன்னேன். அவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்க வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ரெண்டு பேரை ரிவீல் பண்ண போகிற மக்களே, அவங்களுக்கு பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்குது. அவங்க வந்துட்டு அவங்களும் ஜோடியான்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அவங்க ஜோடி தான், பட் ஆனால் ரியல் ஜோடி இல்லை, ரீல் ஜோடி. சீரியலில் வந்துட்டு பேரா நடிக்கிற வினோத் பாபு மற்றும் பவித்ரா ஜன்னி, இவங்க ரெண்டு பேருமே பிக் பாஸ் 8 தமிழில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களுக்கு ஹியூஜ் ஃபேன் பேஸ் ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, உள்ளே போய் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க சுச்சுவேஷன்ஸ்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸுன்றது இந்த கப்புள் மேலே இருக்குது. ஸோ என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அடுத்த கண்டஸ்டண்ட்டை பற்றி நான் சொல்லணும்னா அவர் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவர் நடிக்காத சீரியல் இல்லை, அவர் ஹோஸ்ட் பண்ணாத ஷோ இல்லை, அவ்வளோ ஷோஸ் பண்ணியிருக்காரு, அவ்வளோ சீரியஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ கூட ரீசெண்டாக விஜய் டெலிவிஷன் அவார்டில் 25 இயர்ஸ் ஆஃப் கரியர்னு சொல்லி ஒரு அவார்டு வாங்கினார். நான் யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். வேறு யாரும் இல்லை, நம்ம விஜய் டிவியில் சீரியல்லாம் பண்ணிகிட்டு இருக்க நம்மளோட தீபக் தினகர் அவர் தான். அவர் வந்துட்டு Bigg Boss 8 தமிழில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாரு. எப்படி அவர் இருக்கார், என்ன பண்ணுறாருன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாரும் மக்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவர் மேலே வச்சுருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாரு, எப்படி இருக்காருன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக, last but not the least, producer மற்றும் பிக் பாஸ் ரிவ்யூருமான நம்ம ஃபேட்மேன் ரவீந்தர் சார் உள்ளே போகிறார் மக்களே Bigg Boss 8 தமிழில். பர்சனலாக நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ன்றது வச்சுருக்கேன், என்னெல்லாம் சம்பவம் பண்ண போகிறாருன்னு. கண்டிப்பாக சம்பவன்றது இருக்குது மக்களே. நீங்களும் என்ன மாதிரியே எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சம்பவம் இருக்குது. என்னடா கொஞ்சம் கண்டஸ்டன்ட் தான் சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்களா? நான் ஒரு லிஸ்ட்டான கண்டஸ்டன்ட் சொல்லியிருக்கேன். அடுத்த லிஸ்ட்டோட நாளைக்கு வரேன், ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு மேட்டர் மக்களே, Bigg Boss pre launch event ஒன்று நடக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கான ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அது வந்துட்டு தீவிரமாக போயிட்டுருக்கு மக்களே. அதுக்கு அந்த ஷோக்கான ஆங்கர் வந்துட்டு நம்ம மாகாபா ஆனந்த் மற்றும் குரேஷி, ஓகேங்களா? நிறைய கண்டஸ்டன்ட் வந்துட்டு பங்கேற்றிருக்காங்க. லைக் சுரேஷ் தாத்தா, சனம் ஷெட்டி, அனிதா சம்பத், தாமரைலாம் ஒரு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நான் நாளைக்கு வீடியோவில் அதை பற்றியும் கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் சில பேர் பற்றியும் நான் நாளைக்கு சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவங்கெல்லாம் வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thanks for வாட்சிங் மக்கள்.